ஆளே மாறிட்ட. முன்னெல்லாம் அடிக்கடி ஃபோன் பண்ணுவ, இப்போ ஃபோன் பண்றதே இல்லை. அப்படி நான் ஃபோன் பண்ணாலும் நீ கட் பண்ணிடுற. என்ன விஷயம்?
செட்டியாரே, நான் ஃப்ரீயா இருந்தா ஃபோன் பண்ணுவேன். இப்பெல்லாம் ஏகப்பட்ட பிஸியா, அதான் ஃபோன் பண்ணவே டைம் இல்ல.
ஒரு ரேஞ்சுக்கு இப்படி பேசுறது கொஞ்சம் ஓவரா தெரியல?
செட்டியாரே, இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம மாத்திக்கணும். இல்லைன்னா நம்மளை எவனும் மதிக்க மாட்டான்.
ஆடாத ஆட்டம் ஆடினவெல்லாம் அடங்கி போயிட்டான். ஞாபகம் வச்சுக்க.
என்ன செட்டியாரே, சும்மா பழைய பஞ்சாங்கத்தையே பேசிட்டு இருக்கீங்க. சரி சரி, அதெல்லாம் விடுங்க. இனிமே நான் இங்க வரமாட்டேன்.
ஓ,
நீங்களும் அடிக்கடி என் வீட்டுக்கு வராதீங்க. ஏன்னா நமக்குள்ள இருக்கிற உறவு வெளியே தெரிஞ்சா அது என் பொண்ணுங்க லைஃப ஸ்பாயில் பண்ணிடு இல்லையா? என்ன நான் சொல்றது?
இப்ப என்ன சொல்ல வர்ற?
உன்கிட்ட இருந்து நான் விலகிக்கிறேன்னு.